சமீபத்தில் அதிமுக சேலம் மாநகர் மாவட்ட நிர்வாகிகளை மிரட்டி அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்ட விவகாரத்தில் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட மற்றொரு நிர்வாகியான ஏ வி ராஜு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் இருந்தபோது நடிகைகளை அப்போதைய சட்டமன்ற உறுப்பினரும் நடிகருமான கருணாஸ் கூவத்தூர் ரிசார்ட்டிற்கு அழைத்து வந்ததாகவும் எம்எல்ஏக்களுக்காக நடிகைகள் வரவழைக்கப்பட்டனர் என்றும் கூறியுள்ளதோடு நடிகை த்ரிஷா தான் வேண்டும் என்று எம்எல்ஏ வெங்கடாச்சலம் அடம் பிடித்ததாகவும் அதையும் கருணாஸ் தான் முன்னின்று செய்து கொடுத்தார் என்றும் கொச்சையாக அருவருக்கத்தக்க வகையில் பேசியிருக்கிறார். இந்த விவகாரத்தை வேறு எந்த தொலைக்காட்சியும் பேட்டியாக எடுக்காத நிலையில் ஆளும் திமுகவை சேர்ந்த முதல்வர் ஸ்டாலினின் குடும்பத்தினர் நடத்தி வரும் இரு தொலைக்காட்சிகள் மட்டும் அந்த பேட்டியை எடுத்து ஒளிபரப்பியிருக்கின்றனர். தங்கள் அரசியல் சுய லாபத்திற்காக பெண்கள் மீது சேற்றை வாரி பூச நினைக்கிறது திமுக. அதுதான் இப்போது இந்த விவகாரத்தில் நடந்திருக்கிறது. ஆதாரம் இல்லாமல் ஏ வி ராஜு பேசியுள்ள நிலையில் அதை துளியும் பொறுப்பின்றி அப்படியே ஒளிபரப்பி இருக்கிறது சன் மற்றும் கலைஞர் தொலைக்காட்சி நிர்வாகம். அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த செல்வி ஜெயலலிதா மறைந்த பிறகு OPS ஐ வைத்து ஆட்சியை கைப்பற்ற துடித்தது பாஜக. பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஆதரவோடு முதல்வராக பதவியேற்க தன்னை அழைக்கும்படி திருமதி சசிகலா நேரில் கோரிக்கை வைத்த அடுத்த நிமிடமே ஆளுநர் தலைமறைவாகிவிட்டார். உச்சநீதிமன்றம் ஆறு மாதங்களாக கிடப்பில் இருந்த சொத்து குவிப்பு வழக்கில் அவசர அவசரமாக தீர்ப்பு வழங்கியது. அதை அடுத்து சசிகலா சிறை செல்ல வேண்டிய நிலை வந்ததால் தமிழக அரசியலில் குழப்பத்தை அது ஏற்படுத்தியது. இப்படியான சூழலில் பாஜகவிடமிருந்த அதிமுக அரசை காப்பாற்றத்தான் எம்எல்ஏக்கள் கூவத்தூருக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். கூவத்தூர் ரெசார்ட் முன்பு நாட்டின் அனைத்து மாநிலங்களிலிருந்து மீடியாக்கள் குவிந்திருந்தன. யார் வந்தார்கள், யார் சென்றார்கள் என்று எல்லாமே ஊடகங்களில் ஓடிக்கொண்டு தான் இருந்தது. அப்படி இருக்க எதன் அடிப்படையில் நடிகைகள் கூட்டி வந்தார்கள் என்று ஏ வி ராஜு சொல்கிறார் என்பது இன்னும் புலப்படாத ஒன்றாகவே இருக்கிறது. நாட்டில் பெண்களை இப்படியான நபர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பதை காட்டும் வகையில்தான் ஏ வி ராஜுவின் பேட்டி இருக்கிறது எனில், அதை ஒளிபரப்பியிருக்கும் சன் மற்றும் கலைஞர் தொலைக்காட்சிகளும் அதை பாதுகாத்து வரும் திமுகவும் பெண்களை எந்த அளவுக்கு மதிக்கிறார்கள் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பொழுது போகாமல் எல்லா விவகாரங்களிலும் மூக்கை நுழைக்கும் தேசிய மகளிர் ஆணையமும் அதன் உறுப்பினராக உள்ள நடிகை குஷ்புவும் இப்போது வரை இந்த விவகாரத்தில் மௌனமாக இருப்பது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. ஏனெனில் பாஜகவை கூட்டணியில் இருந்த அதிமுக விலக்கி வைத்துவிட்டது. அதிமுக கூட்டணி இல்லாமல் பாஜகவால் ஒரு தொகுதியில் கூட வெல்ல முடியாது என்கிற போது இந்த விவகாரத்தை Annamalai யின் ஆதரவாளர்கள் என சொல்லப்படும் ஃபேன்ஸ் கிளப் சமூக வலைதளத்தில் தங்களுக்கு சாதகமான தகவலாக பயன்படுத்தி வருகிறது. இன்னொரு பக்கம் திமுகவை அதிமுக எதிர்த்து கொண்டு வருவதாலும் சமீபத்திய நிர்வாகிகள் உடனான கூட்டத்தில் சேலம் தொகுதியில் தோற்றால் நிர்வாகிகள் மாற்றப்படுவர் என தோல்வியை சந்திக்கும் நிலையில் திமுக இருப்பதை சுட்டிக்காட்டும் வகையில் உதயநிதி பேசியதும் அதைத் தொடர்ந்து இந்த விவகாரத்தை திமுகவின் இரு ஊடகங்களும் வெளியிட்டுள்ளதும் கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. திமுகவுக்கும் பாஜகவுக்கும் அதிமுக பொது எதிரியாக இருப்பதால் கூட்டாக சேர்ந்து அதிமுகவை எதிர்ப்பதாக நினைத்து பெண்களின் கண்ணியத்தையும் பெண்கள் மீதான மரியாதையை குறைக்கும் வகையிலும் திமுகவும் பாஜகவும் செயல்படுகின்றனவா என்கிற சந்தேகத்தை இந்த சம்பவம் ஏற்படுத்துகிறது. த்ரிஷா மன்சூர் அலிகான் விவகாரத்தில் ஒரு பெண்ணை அவமதிப்பது அல்லது அவளை பற்றி மிகவும் அவமரியாதையாக பேசுவது தங்களின் பிறப்புரிமை என்று சில ஆண்கள் நினைக்கிறார்கள். மன்சூர் அலிகானின் சமீபத்திய வீடியோ ஒரு உதாரணம். அவரது பேச்சை வன்மையாக கண்டிக்கிறேன். சும்மா காமெடிக்கு சொன்னேன் என்று அவர்கள் சொல்வதை அப்படியே கடந்து சென்று விடுவோம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அப்படி கடந்து போக மாட்டோம். மன்சூர் அலிகான் அனைத்து நடிகைகளிடமும் பெண்களிடமும் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கருத்து தெரிவித்திருந்த குஷ்பு இன்று அதே த்ரிஷாவுக்கு எதிராக அதிமுகவை லிங்க் செய்து ஒருவர் பேசும்போது அதை பற்றி பேசாமல் இருப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அரசியல் சார்புடன் தான் அவர் மகளிர் உரிமை ஆணைய உறுப்பினராக செயல்படுகிறாரோ என்கிற கேள்வியையும் அது எழுப்புகிறது. பாஜகவுடன் மறைமுக கூட்டணியில் அதிமுக உள்ளது என்று திமுகவும், திமுகவுடன் கூட்டணியாக அதிமுக உள்ளது என்று பாஜகவும் மாறி மாறி குற்றம் சாட்டி வரும் நிலையில் தற்போது இந்த விவகாரத்தை பாஜக நிர்வாகிகள் சிலரும் திமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்த சிலரும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு ஒரு பெண்ணை தவறுதலாக ஏ வி ராஜு பேசியிருக்கிறாரே என்று துளியும் சிந்திக்காமல் அவர் சொன்ன கருத்துக்களை ஆமோதித்து அரசியல் செய்து வருவது பார்க்கவே அருவருப்பாக இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். பெண் என்றால், அதிலும் குறிப்பாக திரைப்பிரபலம் என்றால் கூப்பிட்டவுடன் படுக்கைக்கு வந்து விடுவார்கள் என்கிற இத்தகைய நபர்களின் மனப்பான்மை அழியும் வரை பல ஏ வி ராஜுக்கள் பலவிதமான பேட்டிகளை ஊடகங்களுக்கு அளித்து கொண்டே தான் இருப்பார்கள். இந்த விவகாரத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்தை கடந்தும் இன்னும் காவல்துறை எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளாதது மேலிடத்திலிருந்து அவர்களுக்கு உத்தரவு வரவில்லை என்பதையும் தெளிவாக காட்டுகிறது. இதன் மூலம் திமுக ஏ வி ராஜுவின் கருத்துக்களை ஆமோதித்து ஏற்றுக்கொள்வது உறுதியாகிறது. அதே போல பாஜகவும் இதை திமுகவோடு கூட்டு சேர்ந்து அதிமுகவை எதிர்ப்பதற்காக இத்தகைய கீழ்த்தரமான வேலையை செய்வது உறுதியாகிவிட்டது. இப்போது இந்த விவகாரம் பற்றி கருத்து தெரிவித்துள்ள நடிகை த்ரிஷா, கவனத்தை ஈர்ப்பதற்காக எந்த நிலைக்கும் கீழே இறங்கும் கீழ்த்தரமான மனிதர்களையும் கேவலமான மனிதர்களையும் திரும்ப திரும்ப பார்ப்பது அருவருப்பாக இருக்கிறது. இந்த விவகாரத்தில் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறியிருக்கிறார். அவர் புகார் அளித்த பிறகாவது காவல்துறை செயல்படுமா என்று பார்க்கலாம். ஒரு கட்சியை எதிர்க்க பெண்களை பலி கொடுக்க நினைக்கும் இவர்களுக்கா வாக்களிக்க வேண்டும் என்று பெண் வாக்காளர்கள் நினைத்தால் இவர்களின் நிலை என்ன ஆகும்?